ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் இருபத்தி ஐந்தாவது பாசுரம். இதுவும் தோழிகிட்ட தலைவி சொல்கிறாள் பெருமானுடன் சேர்ந்த அந்த அந்த அனுபவத்தை பற்றி. மின்னிலங்கு திருவுருவும் பெரியதோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கு மகரம் சேர்குழையும் காட்டி என் நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே புனல் அரங்கம் ஊரென்னு போயினாரே. மின்னிலங்கு திருவுருவும் பெரிய தோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கு மகரஞ்சேர் குழையும் காட்டி என் நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே புனல் அரங்கம் ஊரென்னு போயினாரே. மின்னிலங்கு திருவுருவம் மின்னலை போன்ற பளபளப்பாக விளங்குகின்ற திருமேனியும், இல்லை நிறைய தேஜஸ் இருக்கிற பிரகாசிக்கின்ற உடம்பு அப்படின்னு சொல்லலாம். மின்னிலங்கு திருவுருவம் பெரிய தோளும் தன்னுடைய அகண்ட திருத்தோள்களையும் கரிமுனிந்த கைத்தலமும், கரின்னா இங்கே குவலயாபீடத்தை சொல்கிறார். குவலயாபீடம் என்கிற யானையை சீறி புடைத்த திருக்கைகளும், முனிந்த கோவிச்சுக்கிறது அதை அடிக்கிறது, அதான் புடைத்த புடைத்த திருக்கைகளும் கண்ணும் வாயும் திருக்கண்களும் திரு அதரமும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தன் நிலத்திற்காட்டில் செவ்வி பெற்றதாய் பரிமளம் மிக்கதான திருத்துழாய் மாலைகளின் கீழே. கற்பனை பண்ணிக்கோங்க. மின்னிலங்கு திருவுருவு, பெரிய தோள்கள், கரிமுனிந்த கைத்தலம், கண் வாய், தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கு மகரம் சேர்க்குழையும் காட்டி. அப்படின்னு மொத்தமாக படிச்சுன்னா அர்த்தம் புரிஞ்சிடும். தன்னலர்ந்தன்னா தன் நிலத்தில் விளைந்த, நிலத்தில் விளைந்த, நல்ல நிலத்தில் விளைந்த நறுந்துழாய் வாசனை வீசுகின்ற துழாய் மலரின் கீழே, இந்த திருத்துழாய் மாலையின் கீழே, மலர் இல்லை உண்மையாக, அது மாலை, பெருமாள் மாலை சாத்தின்னு இருக்கார். அது கீழே, அதுக்கு கீழே தெரியறதான். தாழ்ந்திலங்கு மகரம் சேர்க்குழையும் காட்டி, இலங்கும் மகரம் சேர்குழை, அதாவது காதில் ஒரு காதணி போட்டுருக்கார், அந்த மகர குண்டலம் அதெல்லாம் காமிச்சு அப்படின்னா சொல்ல தாழ்ந்திலங்கு மகரம் சேர் குழையும் புரியுதா? மாந்திழங்கு மகரம் சேர் குழையும் காட்டி, இவைகளெல்லாம் சேவை சாவி சாதித்து பித்து இவைகளெல்லாம் எனக்கு காட்டி நான் பார்க்கும்படியாக செய்து. இந்த பொண்ணெல்லாம் அவ்வளோதான் மயங்கி போயிட்டாவோ. தாழ்ந்திலங்கு மகரம் சேர் குழையும் காட்டி என் நலனும் என்னுடைய அழகையும் என் நிறைவும் என் அடக்கத்தையும், பெண்ணுக்கு வேண்டிய அடக்கம் போயிட்டு இவரை பார்த்த உடனே என் சிந்தையும் என்னுடைய நெஞ்சத்தையும் என் வளையும் என் கைவளைகளையும் கொண்டு அபகரித்து கொண்டது மட்டுமல்ல, என்னை ஆளும் கொண்டு என்னையே அடிமையாக்கி கொண்டு போனான். இதுதான் விசேஷமாக இருக்கும். என் நலனும் என் நிறைவும் என் நலனும் என் நிறைவும், நிறையும் இருக்கிற என் நலனும் என் நிறைவும் என் என் சிந்தையும் என் நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு. அதாவது ஒரு வீட்டில் ஒருத்தர் திருடன் புகுந்தார், எல்லா சாமானியும் திருடினார், மூட்டை கட்டினார். அந்த வீட்டு எஜமானரே ஆ தலையில் தூக்கின்னு வாரம் என் பின்னாடி அப்படின்னு கூட்டின்னு போன மாதிரி இருக்கான் இந்த சி இந்த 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 விஷயம் இந்த காரியம். என்னை ஆளும் கொண்டு என்னையும் அடிமையாக்கி கொண்டு குருநாள் கிளம்பி போயிட்டார். அர்த்தம் புரியுறது உங்களுக்கு? அதாவது திருடன் வந்து வீட்டில் திருடின பொருள்களை வீட்டு சொந்தக்காரர்களை தலையில் வச்சுன்னு தூக்கின்னு போன மாதிரி என்னையும் என்னை ஆளும் கொண்டு, புரியுது? அதான் அர்த்தம். என்னை ஆளும் கொண்டுன்னா என்னை அடிமையாக்கி கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலினூடே, பொன்போல் மலர்ந்திருக்கின்ற பரிமளம் மிக்க வாசனை மிக்க செருந்தி பொழிலினூடே சுரபுன்னை சோலை, செ செருந்தி சுரபுன்னை, அந்த செரு சுரபுன்னை சோலையின் இடத்தே அப்படி நடந்து நடந்து போகிறார். போடே புனலரங்கம் ஊரென்னு போயினாரே, என்னுடைய ஊர் நீர்வளம் மிக்க திருவரங்கம் என்னுடைய ஊர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இது ஒரு அனுபவம். புரிஞ்சுல? அர்த்தமாகறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. என் நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலின் ஊடே புனல் அரங்கம் ஊரென்னு போயினாரே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். மின்னிலங்கு திருவுருவும் பெரியதோளும் கரிமுனிந்த கைத்தலமும் கண்ணும் வாயும் தன்னலர்ந்த நறுந்துழாய் மலரின் கீழே தாழ்ந்திலங்கு மகரம் சேர் குழையும் காட்டி என் நலனும் என் நிறைவும் என் சிந்தையும் என் வளையும் கொண்டு என்னை ஆளும் கொண்டு பொன்னலர்ந்த நறுஞ்செருந்தி பொழிலின் ஊடே புனல் அரங்கம் ஊரென்னு போயினாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.